எல்லாரும் கேட்குறது தான், யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னா என்னென்ன வேணும்? ஒரு யூடியூப் சேனல் இதுக்கு என்னென்ன வேணும்னு கேட்குறீங்கல்ல. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையானது ஒரு நல்ல வீடியோ குவாலிட்டி உள்ள ஒரு செல்ஃபோன், மெயின் அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப் மைக்கு, இந்த மாதிரியான வயர்லெஸ் மைக்கு ரொம்ப ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அதிகபட்சம் நீங்கள் வாங்கணும்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்குது. லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னா முந்நூறுரூபா ஐநூறுரூபாவில் இருந்திருக்கு. ஸோ ரெண்டாவது மைக்கு. மூணாவது ஒரு ஸ்டாண்டு. இப்போ என்னுடைய வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கிறது ஒரு ஸ்டாண்டு, ஏழு அடி ஸ்டாண்டு, இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டு. இதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் கண்டென்ட். நாலாவது, இந்த கண்டென்ட் எங்கேருந்து எடுப்பீங்க? மக்களுக்கு எது பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றதை பார்த்து எடுப்பீங்க. இது உங்களுடைய திறமைகளை பொறுத்தது. ஒவ்வொருத்தவங்களுக்கு கோலம் போட வரும், கோலம் போடுறதுல ரொம்ப ஆர்வம் இருக்கும். இந்த மாதிரி கோலங்களை நீங்கள் பேஜை வந்து கீழே வச்சு கேமராவை திருப்பி ஜூம் பண்ணி நீங்கள் கோலம் போடுறத வீடியோ எடுத்து போடலாம். ரெண்டாவது பொழுதுபோக்கு. இந்த பொழுதுபோக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா சினிமா பற்றி, சினிமா நடிகர்களை பற்றி கிசு கிசு பேசுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் பேசலாம். மூணாவது ட்ராவல், பயணத்தை பற்றியான ஒரு விஷயம். நீங்கள் எங்கே போனீங்கனாலும் வந்தீங்கனாலும் அந்த பயணத்தை வந்து விளக்கமாக சொல்லலாம். நீங்கள் போகிற வழியில் பார்க்குற விஷயங்கள், கேட்குற விஷயங்கள், தவறான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைடு. இந்த கைடு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். அந்த தெரியாத விஷயத்தை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறது. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மொபைலில் வந்து எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணுன்றது தெரியாது. இன்னும் ஒரு சிலருக்கு வாய்ஸ் ரெக்கார்டரை எப்படி ஆடியோ வித்து வீடியோவை மாற்றுறதுன்னு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரியான எடுத்துக்காட்டுகளை வந்து நம்ம வீடியோவை பதிவு செஞ்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சமையல்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உணவை சமைச்சதுக்கு அப்புறம் எடுத்த வீடியோவும் இருக்குது, உணவை சமைக்கும் போது எடுக்கிற வீடியோவும் இருக்குது. எல்லாம் அந்த ஒரு நிமிஷம் வீடியோ, ரெண்டு நிமிஷம் வீடியோ, மூணு நிமிஷம் வீடியோ, பதினஞ்சு செகண்ட் வீடியோ வரைக்கும் இருக்குது. இந்த ஆறாவது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸு. இப்போ நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு, இந்த ஆறு வந்து ரொம்ப மெயினாக இப்போ போய்கிட்டு இருக்குது. இதில் ஒரு டைட்டில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த டைட்டிலை வச்சு நான் ஒரு சேனல் ஆரம்பித்து ஓட்டணும். என்னுடைய சேனலுக்கு இதை தவிர வேறு என்ன முக்கியமானதுன்னு கேட்டிங்கன்னா முக்கியமான ஒன்று இருக்குது. உங்களுடைய சேனலோட பெயர், நேம் வித்தியாசமாகவும் இருக்கணும், மற்றவங்க சட்டுன்னு புரிஞ்சுக்கக்கூடியதாகவும் இருக்கணும். இது இதுக்கு உரிய லோகோ, லோகோ ஒரு லோகோவும் ஒரு நேமும் நீங்கள் கிரியேட் பண்ணணும். இப்போ என்னுடைய சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வச்சிருந்த பேர் விக்கி பீஸா. விக்கிபீடியாவிலேருந்து விக்கியை எடுத்து பீஸாலேருந்து பீஸாவையும் சேர்த்து வச்சு வச்சுருந்தேன். ஆனால் நிறைய பேருக்கு அதோட அர்த்தம் புரியாதனால அதை எடுத்துட்டு அப்படியே மதுரைக்காரன் தனம் அப்படின்ற பேர் கொண்டு வந்துட்டேன். இந்த மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொன்றா இருக்குது அப்படின்னா இதை வச்சு எத்தனை சேனல் ஓப்பன் பண்ணலான்றதை விட ஒரே சேனல் எல்லாத்தையும் போடலாமா அந்த மாதிரி கொஸ்டின்லாம் இருக்கும். நீங்கள் சப்போஸ் ஒரே சேனலில் இது எல்லாத்தையும் போட்டிங்கனாலுமே உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டே இருப்பாங்க, வியூஸும் ஓடும். நீங்கள் தனித்தனியாக சேனல் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ரிஸ்க்கு தான். ஏன்னா எல்லா சேனலையும் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது. ஒருத்தர் எத்தனை சேனல் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். மெயில் ஐடி மட்டும் தனித்தனியாக வச்சு நீங்கள் வரிசையாக ஒரு அஞ்சு சேனல் கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். அஞ்சு சேனல்லையும் நீங்கள் ப்ரோ நம்ம தனித்தனியாக படிச்சுக்கலாம் அந்த மாதிரி. இல்லை அப்படின்னா ஒரே சேனல் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரியான டைட்டில் கொடுத்து உள்ளே பிரிச்சுக்கலாம். பொழுதுபோக்கை தனியாக வச்சுக்கலாம், டைம் பாஸு அதுக்கு மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் பிரிச்சுக்கிட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே அதுக்குள்ளே போட்டு அதுக்கு ஒரு டைட்டில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அந்த டைட்டிலை வச்சு வீடியோ பப்ளிஷ் பண்ணிக்கலாம். நான் இதெல்லாம் ஏன் சொல்லிக் கொடுக்குறேன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதுலேயே நீங்கள் நிறையா ஏர்ன் பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்களை பெண்களோ ஆண்களோ அதுலேயே நீங்கள் ட்ரை பண்ணி வரலாம். ஆனால் கொஞ்சம் நாளாகும். உடையை குறைத்து தவறான பாதையில் சென்று உடனே சம்பாதிக்கிற பணம் நம்மளுக்கு வேணாம். அதுக்காகத்தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக விவசாயத்தை நம்ம வந்து எடுத்து பண்ணலாம் அப்படின்னா விவசாயம் இதில் எதுலேயுமே சேராது. அது உணவு, உணவு உற்பத்தி சம்பந்தமானது. நீங்கள் விவசாயம் சம்பந்தமாக ஒரு வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, தாராளமாக இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு அதுதான்.
விவசாயத்தை ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா சூப்பராக போகும். ஏன்னா இன்றைக்கி நிறைய விவசாயிகளுக்கான மதிப்பு இருக்குது. வேறு ஏதாவது இதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கேளுங்க. நீங்கள் வீடியோலேயே கேட்கலாம், நான் உங்களுக்கு வீடியோலேயே பதில் அளிக்கிறேன். எது சம்மந்தமானதாக இருந்தாலும், எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல், இல்லை வீடு சம்மந்தமானதில் தண்ணி லீக்கேஜ், இந்த மாதிரியான விஷயங்கள் கேளுங்க. என்னால் எனக்கு முடிஞ்சதை நான் சொல்கிறேன், தெரிஞ்சதை நான் சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. முக்கியமாக நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாத்தையும் விட்டுட்டு தேவையில்லாமல் எது எதுக்கு பின்னாடியே போய்கிட்டு இருக்கோம் மக்கள். நல்ல விஷயங்களுக்கு பின்னாடி போவோம். Thank you.